வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதனுடைய தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்காந்துன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். பக்கவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு போக்குவரத்து இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி போம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி போம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல தரமான கண்டிஷனுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.